என்னக்கா ஒரே முயல் குட்டி பிடிக்கிறதாவும், பட்டாம்பூச்சி பிடிக்கிறதாவும், இந்த மாதிரி ஏதாச்சும் குருவி பிடிக்கிறதாவும் இதே வேலையாகவே இருக்கீங்க. பாவம் அது வாயில்லாத ஜீவனுங்களாச்சே, அதை பிடிச்சி இப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. இந்த குருவிக்கு பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. இந்த குருவி வந்து நான் பிடிக்க கிடையாது. இது வந்து தன்னால் நம்ம வீட்டுக்குள்ளார வந்துடுச்சு. நான் வந்து மேலே கதவு திறந்து விட்டு வச்சுருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே அது கதவு திறந்து விட்டதும் அப்போ எப்படி வந்துச்சுனே தெரியல, மேலே வந்துட்டுருக்குது. மேலே இருந்து நம்மளுடைய வீடு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளாரே மெட்டில் இருக்கிறதுனால மேலே இருந்துட்டு அது கீழே வீட்டுக்குள்ளார வந்துடுச்சு. வீட்டுக்குள்ளார வந்ததை நம்ம தம்பி கதிர் என்ன பண்ணா, அம்மா அதை எப்படியாச்சும் நம்ம பிடிச்சிடணுமான்னு சொல்லிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு ஜன்னலெல்லாம் சாத்திட்டு மேலேயும் டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அவன் எப்படி தான் பிடிச்சானே தெரியல, பிடிச்சிட்டான். பிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டான் எப்படியோ ஒன்று. ஆனால் இதை வச்சு நம்ம எப்படியாச்சும் வளர்த்து பார்க்கலாம்டா அப்படின்னா அவங்க அப்பாவும் ஒத்துக்க மாட்டேன்றாரு. பாவம் அந்த முயல் குட்டியே சித்திரவதை பண்ணி கொன்னுட்டீங்க, அதுவே பெரும் பாவம். இதை ஏன் மனசை இது அது மனசு எவ்வளோ வேதனைப்படும், அடைச்சி அடைச்சி அப்படியே வேதனையிலே அது செத்து போயிடும். அப்படியெல்லாம் சித்திரவதை பண்ணாதீங்க, அதுங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. சரி இவர் திட்டுறாரேன்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்ச நேரம் வச்சிருந்து கட்டி போட்டெல்லாம் வச்சிருந்து பார்த்தான் கதிர். கொஞ்ச நேரம் வச்சிருந்து பார்த்துட்டு அவனே என்ன நினச்சான்னு தெரியல, அம்மா வேண்டாம், நம்ம முயல் குட்டியோடைய நிலமை, நம்ம டாபின் குட்டியோடைய நிலமை இதுக்கு வந்துடும், இது வேண்டாம், நம்ம வந்து விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு பறக்க விட்டுட்டாங்க. பாருங்க அந்த காலில் வந்து அது இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, அந்த கால் இருக்குது பாருங்க ஒரு மாதிரி அந்த நகல்லாம் ரொம்ப நீட் நீட்டாக அந்த கத்திரி வைக்கிறேன் அப்படியே இறுக்கி பிடிச்சிக்குதுங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த குருவி. ஆனால் பார்க்கறதுக்கு பாருங்க. இப்போ கதிர் வந்து இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு பாருங்க, கட் பண்ணுறான்னா கட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த நூல் கட்டி வச்சிருந்தான், இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு பறக்க விட்டுறாங்க. நானும் சரி பாவம் இல்லை இருக்கட்டும் வச்சு வளர்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். கதிரும் ஒத்துக்க மாட்டேன்ட்டான், அவங்க அப்பாவும் வந்து வேண்டான்னா வேண்டாம் விட்டுருங்க பாவம், அது வந்து நம்ம நல்லா ஃப்ரீயாக இருக்க வேண்டிய பறவைகளை வந்து நம்ம அடைச்சி வச்சோம்னா அது மனம் நொந்தே செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அதனால் கதிருக்கே மனசு கேட்கல, அவன் மனசு கொண்டு போய் விடவும் அவனுக்கு மனசு வரல, வச்சிருக்கவும் மனசு இல்லை, கொண்டு போய் பறக்க விட்டுட்டாங்க. இந்த குருவி தன்னால் நம்ம வீட்டுக்குள்ளார வந்துச்சு. ஆனால் அதை வந்து நாங்கள் பறக்க விட்டுட்டோம். தூக்கி போட்டதுமே எவ்வளோ அழகாக பறந்து போயிடுச்சு பாருங்கள், எங்கே போச்சுனே தெரியல.